Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி கலவை சாதத்தில் lemon rice பார்க்க போகிறோம். நல்ல கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து சூடாகணும். சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு தாளிப்பு. ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கணும், கடுகோட ஃப்ளேவர் இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கும்போது கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப அதிகமும் இல்லை, ரொம்ப கம்மியும் இல்லை, கொஞ்சமாக கடுகு, அது கூட நல்லா பொரிஞ்சக்கப்புறமா வந்து கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு இது ரெண்டுமே ஆட் பண்ணுறேன். அதுவும் நல்லா லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு விடுறேன். ப்ரௌனிஷ் ஆனக்கப்புறமா நம்ம நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், நான் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 கப்பு டு 2 கப் அளவு சாதம் வருது. இதுக்கு வந்து நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு, இதுக்கு வந்து ரொம்ப வணங்கணும்னு இல்லை, அந்த கண்ணாடி பதம், அதுக்கப்புறம் லைட் ப்ரௌனிஷ்க்கு முன்னாடி அந்த ஸ்டேஜில் எடுக்கணும். அப்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணது, 4 மீடியம் சைஸ் பூண்டு பல், அதை வந்து ஃபஸ்ட்டு நசுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டிங்கன்னா, சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது நம்ம சாப்பிடும்போது பல்லில் கடிப்படும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் நசுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ்க்குரிய நம்ம வணங்கும் போது நசுக்கி வணக்கும் போது நம்மளுக்கு கிறிஸ்பினஸ் வந்துடும். நல்லா இது பண்ணிவிட்டு எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர கலந்து நல்லா வதக்கணும். இதில் முக்கியமான ஒன்றே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. மோஸ்ட்லி வந்து சிலருக்கு வந்து பொரிஞ்சால் பிடிக்கும், சிலருக்கு வந்து கொஞ்சம் பச்சை ஃப்ளேவர் இருந்தால் பிடிக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் பொரிஞ்சால் பிடிக்கும். ஆனால் நம்ம உடனே போட்டேன்னா அதை வணங்கும் போதே நம்ம போட்டோன்னா ரொம்ப எண்ணெய் குடித்த மாதிரியும் இருக்கும். அதனால் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் போடும்போது இதுவும் வணங்கியிருக்கும். அந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வெங்காயம் கட் பண்ணுற ஒவ்வொரு சைஸுக்குமே வந்து ஃப்ளேவர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் இருக்கும், குறுக்க வெட்டு கட் பண்ணும்போது அது ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு வரும். இதில் நான் வந்து ரொம்பவே கம்மியாக, எனக்கு வந்து கலர் ரொம்ப கம்மியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும்தான், 1/4 ஸ்பூனுக்கு அதிகமாக தான் வந்து நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வணங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். கடைசியாக நம்ம சாப்பாடு கிளறிட்டு ஒரு தாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்து நம்ம சால்ட் உப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதில் என்னோடய ஃபேவரட்டான 3 இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஃப்ளேவர்ஸை எடுத்து காட்டுறதுக்காகவும் சரி, எடுத்து கொடுக்குறக்காகவும் சரி. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுவும் உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி வேர்க்கடலை நான் ஆட் பண்ணுவேன். வேர்க்கடலை நல்லா தோல் உரித்து நல்லா அந்த பொட்டெல்லாம் நல்லா ஊதிட்டு முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டாக கூட உடச்சும் நம்ம போட்டுக்கலாம். போட்டக்கப்புறமா இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் மோஸ்ட்லி வெங்காயத்துலேயே வந்து நல்லா உப்பு கலக்கிற மாதிரி நான் பண்ணிடுவேன். ஏன்னா சால்ட் உப்பாக இருந்தால் கரையக்கும் ஈஸி, நம்மளுக்கு ஈஸியாகவும் வணங்கிரும் இல்லைங்களா, அதுக்காக தான். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் அஜீரணம் இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக கூட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணலாம். எனக்கு தாளிப்போட ஃப்ளேவர் தான் அதிகமாக வேணும், கடுகோட இது ஸ்மெல் தான் வேணுங்காட்டி நான் வந்து இந்த இடத்துல பெருங்காயம் வந்து ஆட் பண்ணல. இப்போ நான் ஆட் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வறுத்த பொட்டுக்கடலையே வந்து வேர்க்கடலையே வந்து கடையில் விற்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து இது பண்ணேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இதுதான் வந்து நல்லா உங்களுக்கு ஃப்ளேவரும் கொடுக்கும், அதே சமயம் நல்லா அரோமா இருக்கும், நல்லா ஸ்மெல்லும் வரும். இது எல்லாமே வந்து ஏன்னா இது ஸ்டார்டிங்கில் நீங்கள் போட்டிங்கன்னா பொரிஞ்சிரும், பொரிஞ்சால் உங்களுக்கு இதில் வந்து ஃப்ளேவரும் உங்களுக்கு ஒட்டாது. எங்கேயாச்சும் நம்ம எண்ணெய் உத்துணுண்டு இது பண்ணும்போது கருகிருச்சுன்னா அதுவும் ப்ராப்ளம். அதனால் இந்த இடத்துல வணக்கிறதுக்கு அப்புறமா இந்த வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 1 or 2 மினிட்ஸ்க்கு நல்லா சிம்லேயே வச்சு கலக்குங்க. மோஸ்ட்லி இந்த கலவை சாதமெல்லாம் நீங்கள் பண்ணும்போது எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வணக்கிறதாகட்டும் சிம்மில் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகுதோ அந்தளவுக்கு உங்களுக்கு அரோமாவும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் வறுக்கிறதா இருக்கட்டும், அதாவது இந்த மசாலா பொடி வறுக்கிறதாகட்டும், ரசப்பொடி வறுக்கிறதாகட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது அதை வறுக்கும்போது நீங்கள் எப்போவுமே சன்னமாக இல்லை மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா எல்லா பக்கம் தீ ஒரே மாதிரி பரவிட்டு இருக்க மாதிரியும் இருக்கும், ஃப்ளேவரும் வரும். இந்த டைமில் நான் ஆல்ரெடி வந்து ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் வந்து ஆல்ரெடி புழிஞ்சு வச்சுருந்தேன். கொட்டையை எடுத்துருங்க. சீட்ஸ் இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கு பல்லுக்கு படும்போது கசக்கும், அதனால் அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எலுமிச்சை பழம் ஊற்றுனோடனேயே மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுறது. இல்லை நம்மளுக்கு வந்து எல்லா இதில் படுற மாதிரி ஒரு 10 to 20 second மட்டும் இருந்தால் போதும் மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனக்கப்புறமா ஆல்ரெடி நான் வந்து 2 கப்பு சாதம் வந்து வடித்து வச்சுருந்தேன். உப்பு போடாதது தான், ஏன்னா அந்த உப்பு வந்து இதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் உப்பு நான் இது பண்ணியிருக்க கூட கலவையிலையும் இருக்குது, அந்த சாப்பாட்டுக்கும் சேர்ந்து தான் இது பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ரொம்பவே நீங்கள் கலக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ அரோமா இருக்கும். அது இந்த சோம்போட ஃப்ளேவரு, ஸ்மெல்லு இது எல்லாமே எடுத்துக்கூட. ஸோ அதே மாதிரி சீரகத்தோடது வேர்க்கடலை வந்து நம்ம கடிக்கும்போது ஒவ்வொரு இதுக்கும் கடிக்கும் நல்லாவே இருக்கும். இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thanks universe. Almost நம்ம வந்து 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நம்ம போயிட்டுருக்கோம். எல்லாம் உங்களோட ஹெல்ப்னால தான், உங்களோட சப்போர்ட்டிவ்னால தான். Keep supporting me. சாப்பிட்டு எப்படி ரெசிபி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.